நீ கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாயிருந்து கர்த்தருக்கு உன் வாழ்க்கையை உன் வழியை நீ கர்த்தருக்கு ஒப்புக்கொடு. கர்த்தர் மேல் உன் நம்பிக்கையை வைத்துவிடு. கர்த்தரே உன் சத்துருக்களை மிதித்து போடுவார். கர்த்தரே உங்கள் சத்துருக்களை மிதித்து நொறுக்கி போடுவார். பிரியமானவர்களே, இந்த நாளிலே கர்த்தர் நம்மிடத்துல எதிர்பார்ப்பது என்ன? நாம் கர்த்தரிடத்தில் எதிர்பார்ப்பது என்ன? நம்முடைய வாழ்க்கையிலே காரணமில்லாத சத்துருக்கள் எழும்புகிறார்கள், காரணமில்லாத பிரச்சனைகள் எழும்புகிறது, காரணமில்லாத போராட்டங்கள் எழும்புகிறது. இந்த பிரச்சனைகளை கர்த்தர் மிதித்து போட வேண்டும், இந்த சத்துருவை கர்த்தர் மிதித்து போட வேண்டும் என்று நாம் அநேக நேரங்கள்ல நம்முடைய இருதயம் விரும்புகிறது. உண்மைதான். ஆனால் கர்த்தர் நம்மிடத்துல என்ன எதிர்பார்க்கிறார்? நீ கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாயிரு, கர்த்தரிடத்திலே நீ நம்பிக்கையாயிரு, நீ உன் வழியை கர்த்தருக்கு ஒப்பு கொடுத்து விட்டு நீ கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாயிரு. கர்த்தரே உன் சத்துருவை மிதித்து போடுகிறவராயிருக்கிறார். கர்த்தரே உன் சத்துருவை மிதித்து போடுகிறவராயிருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையிலே அநேக சத்துருக்கள் எழும்புகிறார்கள். உன் வாழ்க்கையை கலங்க பண்ணுகிற சத்துரு, உன்னுடைய வாழ்க்கையிலே வியாதியை கொண்டு வருகிற சத்துரு, உன்னுடைய வாழ்க்கையிலே நஷ்டத்தை கொண்டு வருகிற சத்துரு, உன்னுடைய வாழ்க்கையில ஆக்சிடென்ட் போன்ற பிரச்சனைகளை கொண்டு வருகிற சத்துரு, உன்னுடைய வாழ்க்கையில வியாதியை கொண்டு வருகிற சத்துரு, இப்படி அநேக சத்துருக்கள் எழும்புகிறார்கள். பாவத்திலே விழ வைக்கிற சத்துரு, சமாதானத்தை கெடுக்கிற சத்துரு, நஷ்டத்தை கொண்டு வருகிற சத்துரு, கூனியாக்கி வைத்திருக்கிற சத்துரு. பதினெட்டு வருஷமாய் சாத்தான் அவளை கூனியாக்கி வைத்திருந்தாள். எவ்வளவும் நிமிர முடியாதபடி அவளை கூனியாக்கி வைத்திருந்தான் சாத்தான். இயேசு அந்த சத்துருவை மிதித்து போட்டார். அவள் நிமிர்ந்து கர்த்தரை மகிமைப்படுத்தினாள். பிரியமானவர்களே, இன்றைக்கும் காலை வேளையில கர்த்தர் உங்களிடத்தில் எதிர்பார்ப்பது என்ன? நீ கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாயிரு. கர்த்தர் எங்கள் இரட்சகர், என் மீட்பர், என் கோட்டை, நான் கர்த்தர் மேல் நம்பிக்கையாய் இருப்பேன் என்று சொல்லி நீ கர்த்தர் மேல் நம்பிக்கையாயிருந்து கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாயிரு. ஆண்டவரே எனக்காக யாவையும் செய்து முடிப்பார், கர்த்தரே என் சத்துருவை மிதித்து போடுவார் என்று கர்த்தரிடத்தில் நீ மனமகிழ்ச்சியாயிரு. உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புக்கொடு. ஆண்டவருக்கு பிரியமில்லாத வழி வேண்டாம் என்று சொல்லி உன் வழியை பரிசுத்தப்படுத்துவதற்கு, உன் பாதையை பரிசுத்தப்படுத்துவதற்கு உன் வழியை நீ கர்த்தருக்கு ஒப்புக்கொடு. உன் வழியை நீ கர்த்தருக்கு ஒப்புக்கொடு. பிரியமானவர்களே, இன்றைக்கு கர்த்தர் நம்முடைய வழிகளை பார்க்கிறவராயிருக்கிறார். எப்படி வேணாலும் இந்த பாதையில, இந்த உலகத்தின் பாதையில நடக்கலாம். ஆனால் இந்த வேதம் சொல்லுகிறது, கர்த்தருடைய வழியில் நடக்கிற மனுஷன் பாக்கியவான், பிசாசினுடைய வழியில் அல்ல, பிசாசு சொல்லுகிற பாதையில் அல்ல. பிசாசு ஒரு பாதையை சொல்லுவான், இந்த கனியை புசிக்கும் நாளிலே நீ சாகவே சாவதில்லை. அது கண்களுக்கு இன்பமாய் இருந்தது, அது இச்சிக்கப்படத்தக்கதான ஒரு கனியாய் இருந்தது. இதை புசித்தால் நீ சாவதில்லை, தேவர்களைப் போல நீ மாறிவிடலாம் என்று பொய்யான ஒரு வழியை சாத்தான் கொண்டு வருவான். இந்த இந்த உலகத்துல ரெண்டு வழி இருக்குது.
சாத்தானுடைய வழி அது பொய்யான வழி, அது அருவருப்பான வழி, அது அசுத்தமான வழி, அது துன்மார்க்கமான வழி, அது வேதனை உண்டாக்கும் வழி, அது நம்முடைய வாழ்க்கையில சாபத்தை கொண்டு வருகிற வழி. இன்னொன்று கர்த்தருடைய வழி. பரிசுத்த வேதம் சொல்கிறது, கர்த்தருடைய வழியில் நடக்கிற மனுஷன் பாக்கியவான், அவன் இவ்விதமாய் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பான், தன் காலத்தில் தன் கனியை கொடுப்பான், அவருடைய பிள்ளைகள் ஒலிவ மர கன்றுகளைப் போல இருப்பார்கள். கர்த்தருடைய வழியில நடப்பதற்கு உன்னை ஒப்புவித்து நீ கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாயிரு. கர்த்தரே உன் சத்துருக்களை மிதித்து போடுவார். எந்த சத்துரு உன் வாழ்க்கையில நஷ்டத்தை கொண்டு வருகிறானோ, எந்த சத்துரு உன் வாழ்க்கையின் ஆசீர்வாதத்தை கெடுத்து வைத்திருக்கிறானோ, எந்த சத்துரு உன் சமாதானத்தை அழித்து கொண்டிருக்கிறானோ, அந்த சத்துருவின் கையிலிருந்து உன்னை விடுதலையாக்கி அந்த சத்துருவை கர்த்தர் மிதித்து போட்டு உன்னை ஆசீர்வதிக்கும்படி உன்னை தெரிந்தெடுத்திருக்கிறார்.